வணக்கம். இந்த பழைய படங்களை சொல்கிற போது பார்த்தேன் ரசித்தேன்னு சொல்லிட்டு வர்றப்ப அதுக்கு ஒரு பெரிய ரசிகர் படையே இருக்குது. அதுவும் ஒவ்வொருத்தருடைய பெரிய சூப்பர் ஹீரோக்களை பற்றி பேசுகிறப்பெல்லாம் எல்லோரும் மீண்டும் நாங்கள் அந்த படத்தை எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற படம் என்னென்னா, நான் சின்ன பிள்ளையில் பார்த்து ரொம்ப பயந்து வியந்த படம் இந்த படம் தான். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது படத்தோட பேர் அன்னையின் ஆணை. தாயாரை பற்றிய படங்கள் எல்லாம் வருது இல்லையா, அதாவது அம்மா சென்டிமெண்ட்ஸ், அம்மா என்று அழைக்காத உயிரில்லையே, அதே மாதிரி என் ராசாவின் மனசுலே, இதிலெல்லாம் அந்த அம்மாவை பற்றியெல்லாம் வரக்கூடிய விஷயங்கள் எல்லாமே எம்ஜிஆர் படத்தில் வரக்கூடிய அம்மா எல்லாமே அது ஒரு காலத்தில் அம்மா சென்டிமெண்ட்ஸ் இருந்ததுங்கிறதுக்கு இந்த படம் ஒரு முக்கியமான படம். இந்த படத்தை தயாரித்தவர் வந்து இஸ்மாயில் அவர்கள். அவருடைய தயாரிப்பில் வெளிவந்த படம். இயக்கம் சி ஹெச் நாராயணமூர்த்தி, தயாரிப்பு இஸ்மாயில், இயக்கம் நாராயணமூர்த்தி, வசனம் வந்து முரசொலி மாறன். அதாவது அந்த காலத்தில் கலைஞர் அண்ணா அவர்களுக்கு இணையாகன்னு சொல்ல முடியாது, ஆனால் அவரும் எழுதிக்கிட்டு இருந்திருக்கார். இசை எஸ் எம் சுப்பையா நாயுடு. கதாநாயகி யாருன்னு கேட்டிங்கன்னா அதில் சிவாஜி கணேசன் கதாநாயகன், கதாநாயகி வந்து சாவித்திரி. வில்லன் யாருன்னா ரங்காராவ். அதே மாதிரி குலதெய்வ ராஜகோபால் மற்றவங்கெல்லாம் கூட நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தினுடைய பாடல்களெல்லாம் அன்னையை போல் ஒரு தெய்வம் இல்லை, அவர் அடிதொழ மறுப்பவர் மனிதர் இல்லை அப்படின்னு அந்த பாட்டு வரும். பத்து மாதம் சுமந்து பெற்ற தாய்ங்கிற விஷயத்தை சொல்லிட்டு நாளெல்லாம் பட்டினியாய் இருந்திருப்பால் ஒரு நாளிகை நம்பசி பொறுக்க மாட்டாள் அப்படின்னு வர்ற பாட்டு தான் வரும். இது போக கனவின் மாயா லோகத்திலேன்னு ஒரு டூயட் பாட்டு இருக்குது, ரொம்ப அற்புதமாக இருக்கும். இதெல்லாம் காட்டில் சிறப்பு என்ன தெரியுங்களா, அன்னை நானேன்னு சொன்னோடனே நமக்கு ஞாபகம் வர்றது என்னென்னா, அந்த காலத்தில் சினிமாவுக்கு நடுவில் ஒரு நாடகம் இருக்குங்க கட்டாயமாக. ராஜாராணி படத்தில் மூணு நாடகம் வரும். அதே மாதிரி ஒரு சின்ன ஒரு ஒரு நாடகத்தை உள்ளே வச்சுருப்பாங்க, ஒரு கதாகாலட்சேபம் இருக்கும். இதில் புகழ்பெற்ற சாம்ராட் அசோகன் நாடகம் இதில் தாங்க. சிவாஜி கணேசன் அவர்கள் சாம்ராட் அசோகனாக வருவார். அவ்வளவு பிரமாதமாக இருக்கும். இது நீங்கள் தனியாக கூட அதை அந்த ஒளிநாடலில் எடுத்து கேட்டிங்கன்னா அவ்வளவு அருமையாக இருக்கும். இந்த நாடகம், பாடல்கள், வசனம் எல்லாத்த காட்டிலும் கதையும் நடிப்பும் பிரமாதமாக இருக்கும். அப்படி என்ன கதை இதில் என்ன கதைன்னு கேட்டிங்கன்னா, சிவாஜி டபுள் ஆகிட்டு, அது எப்படின்னா அப்பாவும் அவர் தான், மகனும் அவர் தான். அது நமக்கு அதை காட்டுற விதமே நல்லாயிருக்கும். பண்டரிபாயும் சிவாஜியும் அமைதியான குடும்பமாக வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. முதலாளி ரங்காராவ் என்ன பண்ணுவார்னா, தாங்கிட்ட வேலை பார்க்கக்கூடிய அந்த சிவாஜி கணேசனுடைய வீட்டுக்கு போய் அவருடைய மனைவியை துன்புறுத்துவார். துன்புறுத்தவும் இதை தெரிஞ்சிட்டு சிவாஜி வந்து கேட்கவும் அவர் கொன்னு விடுவார்.
இது நமக்கு ஆரம்பத்தில் சொல்லப்படுற விஷயம். அந்த குடும்பம் வறுமையில் தத்தளிக்கும். துணியெல்லாம் தைச்சி ரொம்ப கஷ்டப்பட்டு ப பையனை படிக்க வைப்பாங்க. ஒரே பையன், அவர் தான் sivaji கணேசன். அப்போ அம்மா இறக்குறப்ப தான் அவர் சில விஷயங்கள் அவருக்கு தெரியும். அம்மா சொல்லிட்டு சாவாங்க, நம்ம அப்பா ஒன்றும் சாதாரணமாக இறக்கலை, இப்போ இருக்கானே ஒரு இந்த கோடீஸ்வரன், அவன்தான் நம்முடைய அப்பாவை கொன்னான்னு சொன்ன உடனே இப்போ sivaji கணேசன் பழி வாங்க போவாருங்க. இது மா இது மாதிரியான படங்கள் நீங்கள் இப்போ யோசிச்சு பார்த்தா கூட வர முடியாது. எப்படி பழி வாங்க போவார்? சபதம் பண்ணிட்டுலாம் பழி வாங்க போகிறதில்ல. ரொம்ப சிம்பிளான முறையை கையாளுவார். அதாவது அவருக்கு ஒரே மகள் கதாநாயகி யார்? சாவித்ரி. அவங்கள மனங்க வர்ற மாதிரி இவர் என்ன பண்ணுவார்னா, த தன்னுடைய நல்ல நடவடிக்கைகள் மூலமாக அவங்கள ஈர்ப்பார். காதல் தொடங்கும், உண்மையிலே காதலிப்பார், கல்யாணம் ஆயிரும். இப்போ இந்த கல்யாணம் ஆன பிறகு ஒரு நாள் அவங்க அப்பா காணா போயிடுவார். யார்? கதாநாயகியுடைய அப்பா எஸ் வி ரங்கராவ் காணா போயிடுவார். இப்போ அவங்க கவ கவலைப்பட்டுகிட்டே இருப்பாங்க. sivaji கணேசன் வந்து கவலைப்படாதீங்க, சரியாக வந்துடும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பார். இப்போ இந்த இவங்களை ஈர்ப்பதற்காகத்தான் அந்த சாம்ராட் அசோகன் நாடகம் ப கல்லூரியில் நடக்க நடத்தப்படும். இந்த சாம்ராட் அசோகன் sivaji கணேசன் வர்ற போது நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த கம்பீரமும் அந்த உருவமும் அடையப்பா. அவர் புறப்படுறப்ப ஒரு புத்த பிச்சு ஒருத்தர் வருவார். அசோகவர்த்தனா எங்கே கிளம்பி விட்டாய் அப்படின்னோடனே, கலிங்கத்தின் மீது படையெடுப்பதற்கு. வேண்டாம் அப்படிம்பார். கலிங்கத்தின் மீது போர் கூடாது என்கிறீரா? இல்லை, போரே கூடாது என்கிறேன் புத்த பிச்சு சொல்லுவார். ஹா, இது யாராவது புடவை கட்டிய புத்திசாலி இருந்தால் அவனிடத்தில் போய் சத்தம் போட்டு சொல்லும் என்று சொல்லிட்டு போவாருங்க. போர்க்களத்தில் இறந்து கிடக்கிற அந்த படங்களை எல்லாம் பார்ப்பார். எப்படி புத்தருக்கு ஞானோதயம் வந்ததோ அதுபோல் அசோகருக்கு ஞானோதயம் வந்தது இந்த கலிங்க போரில் தான். அதை காட்டுற காட்சி. அப்படியே விழுந்து கிடக்கிறவன் தண்ணி தண்ணிங்கிறப்ப ஒரு தாய் வந்து கதறி அழுவா தான் மகனுடைய மடியில் வச்சுக்கிட்டு. அப்போ தண்ணி கொண்டு வந்து கொடுத்துட்டு நீ யாருன்னு கேட்பா. நான் தான் சாம்ராட் அசோகன். ஓ, போர் வெடிபிடித்த அந்த மன்னன் நீதானா? இதோ பார், நீ சம்பாதித்தது அப்படின்னு வரிசையாக அடுக்குங்க அந்த அம்மா. அப்படி சொல்ல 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 அப்படியே மனசு மாறி நிற்பார். மீண்டும் அந்த புத்த பிச்சு வருவார். போர்க்களத்தில் உமக்கென்ன வேலை இவர் கேட்பார். நோயாளி இருக்கும் இடத்தில் தானே மருத்துவன் இருப்பான். நான் அழகாக சொல்லுவார் பாருங்க அந்த புத்த பிச்சு சொல்லிட்டு, உன்னுடைய ஆசையும் வெறியும் தீர்ந்ததா அப்படின்னு கேட்பார் சாம்ராட் அசோகனை பார்த்து. அதுக்கு sivaji சொல்கிற ஒரு வார்த்தை இருக்கு பாருங்க. புத்த பிச்சுவே, ஏற்கனவே என் நெஞ்சு ஏர்முனைப்பட்ட நஞ்சை நிலம் போல் அளந்து கிடக்கிறது, அதன் மேல் மேலும் நீர் கணையை பாய்ச்சாரி சொல்லிட்டு புத்தம் சரணம் கச்சாமின்னு மனமாற்றத்தை கொண்டு வருவாருங்க. இந்த நாடகம் முடிகிறப்ப அந்த நான் சினிமாவில் கைதட்டுறாங்க இல்லையோ, சினிமா பார்த்துட்டு இருக்க அத்தனை பேரும் கைதட்டுவாங்க. sivajiயினுடைய குரலும் உருவமும் அவ்வளோ நல்லா இருக்கும். அப்படியே இங்கே வாங்க, ரங்காராவை காணோம், அப்பாவை காணோம்னு வருத்தப்பட்டுட்டு இருப்பாங்க. எங்கே இருப்பார் தெரியுங்களா? ரங்காராவை பிடிச்சி வச்சு அதே வீட்டில், தாங்கள் குடியிருக்கக்கூடிய வீட்டில் ஒரு பாதாள அறையில் அவரை கட்டி போட்டிருப்பாருங்க. கட்டி போட்டு, என்னுடைய தாய் இறந்ததுக்கும் என் தந்தை இறந்ததுக்கும் காரணம் நீர்தான். உன்னை என்ன பண்ணுவேன், உன் மகளையும் உன்னையும் துன்புறுத்துவதன் மூலமாக நான் பழி தீர்த்து கொள்வேன் அப்படிம்பாருங்க. இப்போ இந்த விஷயம் இது இப்படியே போயிட்டே இருக்கான். ஒரு நாள் சாவித்திரிக்கு தெரிஞ்சு போகும், தன்னுடைய கணவன் தான் அப்பாவை கடத்தி வச்சுருக்காங்கன்னு தெரிஞ்ச உடனே அவர் உள்ளே வருவாருங்க. அந்த காட்சியை நீங்கள் த தயவு செஞ்சு எடுத்து பாருங்கள். நடிக்கிறதுனா என்னங்கிறத தெரிஞ்சுக்கணும். நான் இப்போ ஒரு முப்பத்தஞ்சு படத்தில் நடிச்சிருக்கேன். ரொம்ப வெக்கமாக கூட இருக்கும் சில நேரங்களில். இந்த பழைய படங்களை பார்க்குற போது நடிப்புன்னா என்னங்கிற விஷயத்த பார்க்கணும். அந்த உடனே கேப் சாவித்திரி கேட்பாங்க, என் தந்தை இருக்கும் இடம் இருந்தது தெரிந்ததா? தெரியவில்லை. எப்படி தெரியும்? நீ தானே கிடைத்து வைத்திருப்பவர். சொல்லிட்டு சரமாரியாக பேசிட்டு என்ன செய்யும் அந்த அம்மா போய் கணவன்னு பார்க்காம சட்டையை பிடிச்சி ஒழுப்பி முகத்துலலாம் கையை அப்படியே கீறி டப்பு டப்பு டப்புன்னு கணவன் அடிச்சிருக்கேன். அடித்த உடனே முகமெல்லாம் ரத்தமாயிடும் sivajiக்கு. அவர் போய் அங்கே அந்த வாஷ் பேஷனில் இப்படி கையை கழுவிட்டு முகத்தை தொடச்சிட்டு வந்து ஒரு அறை விடுவாருங்க. சுருண்டு விழுகும் அந்த அம்மா, அப்படியே சுழன்று. இது உண்மையிலே நடந்ததுங்கிறாங்க. அந்த அந்த காட்சியை எடுத்த போது அந்த அம்மா மயக்கம் போட்டு விழுந்துருச்சான். அப் அவர் உண்மையாக அடித்தாரா இல்லையான்னு நமக்கு வேறு விஷயம். அந்த அடியில் அரண்டு போயிடுவோம் அப்படியே. இப்போ நம்ம சினிமாவில் ந என்ன கஷ்டம்னு கேட்டிங்கன்னா, எல்லாம் செய்கிற மாதிரி இருக்கணும், செய்யக்கூடாது. சாகிற மாதிரி நடிக்கணும், செத்துறக்கூடாது. அடிக்கிற மாதிரி நடிக்கணும், விழுகிற மாதிரி விழுகணும். ஆனால் உணர்வு மேலிட்டு விழுகணும். அப்படியான ஒரு ஒரு அறை விட்டு கடைசியில் தன்னுடைய குற்றத்தை அவர் உணர்ந்துருவாருங்க. யார்? ரங்கராவ். பிறகு அந்த குடும்பம் நல்லா இருக்குங்கிற மாதிரி முடியும். தன்னுடைய தாய்க்காக, தன்னுடைய தந்தையினுடைய அந்த மரணத்திற்காக பழிவாங்குகின்ற மாதிரியான செயல்பாட்டோடு இவர் தன்னை நல்லவனாக வெளியே காட்டிக்கிட்டே உள்ளே எப்படி அதை நடந்துக்கிறாருங்கிறதாங்க அந்த படம். தாய் பாசத்தை சொல்லுவதும் தந்தையின் மீது கொண்ட மரியாதையை சொல்லுவதும் நல்ல தமிழ் வசனங்களை அருமையாக உச்சரிப்பதும், அதுவும் முரசொலிமாறனுடைய வசனத்தை நீங்கள் கேட்க கேட்க மிக அருமையாக இருக்கும். இனிமையான பாடல்களும் இத்தனையும் கொண்ட ஒரு அற்புதமான படம் அன்னையின் ஆணை. நான் சொன்னது குறைவாக இருக்கலாம், நீங்கள் படம் பாருங்கள், பார்த்த பிறகு சொல்லுங்கள். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டில் வந்த படத்தை இப்போ நாங்கள் தேடி எடுத்து பார்க்கணுமான்னு நினைக்காதீங்க. இன்றைக்கி இருக்கிற விஞ்ஞானம் நம்ம கை கொடுக்கும். பழைய விஷயங்களை பார்த்து வைங்க, அப்போ தான் புதியதை நம்மளால் ரசிக்க முடியும். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம்.